எவ்வளவு சமயம் நாம திடு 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 திடுன்னு ஒரு ரூமுக்கு போவோம். இந்த ரூமுக்கு நான் ஏன் வந்தேன்? நடந்திருக்கா இல்லையா? செல்போனை தேடாத மனித ஜந்து இருக்க முடியுமா? ஆண்களுக்காதுங்க இந்த பேக்கெட் இருக்கு, கரெக்டா வச்சுக்கிறாங்க. பெண்களுக்கு இந்த பெருசுக்கு ஒரு பேக் வச்சிருக்கேன் பாருங்க, நான் வச்சிருக்கேன் பாருங்க. இந்த பேக்ன்றது ஆமை சுமந்த ஓடு மாதிரி எங்களுக்கு, அதை விட்டு எங்கேயுமே எங்களால வாழவே முடியாது. இந்த பேக்கை பிரிச்சு அதுல என்னென்ன இருக்குன்றீங்க, எதுக்கும் அவசரத்துக்கு இருக்கட்டும்னு ஒரு பொட்டு, ஒரு பவுடர், ஒரு சீப்பு, 4 சேஃப்டி பின்னு, ஒரு பிஸ்கெட் பேக்கெட் எல்லாம் வச்சிருக்கேன். ஆனா எந்த அவசரத்துக்கு நீங்க என்ன தேடினாலும் எதுவுமே கிடைக்காது. எவ்வளவு தடவை தேடுறோங்க. கையில வச்ச பாரு, உப்பு டப்பாவை திறந்தோம் தானே, உப்பு போட்டோம் தானே, மூடி எங்க போச்சு? மூடி எங்கம்மா, மூடி எங்கம்மா? எப்படிங்க ஷூவுக்கு பக்கத்துல மூடி இருக்கு? தானா அந்த மூடிக்கு கால் முளைச்சு நடந்து போயிருக்கு. பாத்தீங்களா? எவ்வளவு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கோம் நம்ம. ஆண்கள் ஆபீஸ் கிளம்புறாங்கல்ல, எடுத்துட்டு போக வேண்டியது 4 பொருள் தானே. டிஃபன் பாக்ஸ், அநேகமா அதை கொட்டிட்டு அந்த ஆள் வேற தான் சாப்பிட்டுருப்பாரு, இருந்தாலும் வரும்போது சுத்தமா வரும் ஒரு மரியாதைக்காக. ஹெல்மெட்டு, வண்டி சாவி, செல்போன், 4 4 பொருள் தானே. பர்ஸ் 5 பொருள். எந்த ஜென்மத்திலேயாவது 5 பொருள் எடுத்துட்டு படி இறங்கியிருக்காரு? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அங்கேருந்து போடுன்ற அந்த அம்மா சந்தோஷமா ஹெல்மெட்டை மேலேருந்து போடுது. நல்லா தெரியுங்க அவரை, ரொம்ப நாள் அவர் தெரியும் எனக்கு. அவர் வந்து ஏன் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என்ன என்ன மறந்துட்டீங்க? எப்படிங்க உங்களை எப்படிங்க மறந்து? கட்டாயம் மறந்துட்டோம், யாருன்னே தெரியல. சில பேர் அதோட மரியாதையா போவாங்க, சில பேர் போக மாட்டாங்க. அப்ப நான் யாருன்னு சொல்லுங்க. யோ, அது தெரியாம தானே எனக்கு திட்டுப்பட்டேன். இதெல்லாம் பரவாயில்லைங்க. அலுவலகத்துல போய் அந்த முடிச்சிட்டீங்களா அந்த வேலையெல்லாம்? I finish it yesterday itself, send it to me. அந்த ஃபைல் மாத்திரம் காணோம். உலகத்துல இருக்கு, நம்ம பிறந்ததுக்கு முன்னாடி இந்த ஃபைல்லாம் பத்திரமா இருக்கும். நேத்துக்கு ஒரு ஃபைல் வச்சால அதுதான் காணும். எப்படிக்கா எவ்வளவு மறதி இல்ல? வள்ளுவர் சொல்றாரு, நீ விளங்க மாட்டேன்ற, நீ விளங்காம போவான்னு நம்மள சொல்றாரு. எப்போ இந்த மாதிரி மறந்து சுத்தி சுத்தி தேடினாக்க, நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலந்த. நெடுநீர்னா என்ன? ப்ரொக்ராஸ்டினேஷன் ஆங்கிலத்துல ஒரு சொல்லு. முக்கியமான விஷயத்தை நம்ம எவ்வளவு பேர் தள்ளி போடுறோம்? டாக்டர் சொல்லியிருக்காரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை செக்கப் வரணும்னு. அந்த அம்மா என்ன சொல்லுது? பாத்துக்கலாம், திரும்ப திரும்ப அப்படித்தான் வந்து வந்து அதே சொல்லணும். இது தள்ளி போடுகிற விஷயமா இது? ப்ரொக்ராஸ்டினேஷன். அதுதான் நெடுநீர்னு சொல்றோம். நெடுநீர், மறவி. இப்ப நான் சொன்னேன் அதுதான் மறதி. சில சமயம் நாங்கள் இப்ப நிறைய பேப்பர்ல ஏகத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம். முக்கியமான டாபிக் நிறைய ப்ரிப்பேர் பண்ணோம்ல, ராத்திரிலாம் முழிச்சு ப்ரிப்பேர் பண்ணி பேப்பரை வீட்லயே விட்டு ட்ரெயின் ஏறு.
அப்புறம் என்ன பயன் அதுல? மறவி, மறந்து போறது. நெடுநீர் மறவி மடி. மடினா ஒண்ணு இல்ல, சோம்பல். சிம்பிளா சொல்ல போறோம் சோம்பல். பாத்துக்கலாம்டா மச்சான், அப்புறமா வரும்போது, இதுதான் சோம்பல். நெடுநீர் மறவி மடி துயில். துயில்னா நீங்க சரியா ராத்திரி படுத்து காலையில மட்டும் தூங்குறீங்களே, அந்த துயில் தேவை. சில பேர் 2 மணிக்கு தான் அந்த பிள்ளைங்க படுக்குது, அது மட்டும் போன்ல ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கு. காலையில எப்ப எந்திரிக்குது? ஏர்லி மார்னிங் 11 o'clock எந்திரிக்குது. இந்த துயில், அதாவது முறையில்லாத நேரங்களில் தூங்குகிற துயில், அதான் சொல்றாரு. நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடு நீரார் காமக்கல. நீ கெட்டு போறவன் இதுதான்டா செய்வான்ற கடுமையா பேசுவார் சில சமயம். இப்ப இந்த குறளுக்கு பொருள் புரியணும்னு வச்சுக்கோங்களேன், உங்க 13 வயசுல 14 வயசுல புரியவே புரியாது. ஆனா 13 வயசு பிள்ளை இருக்கிற வயசு உங்களுக்கு ஆச்சுன்னு வைங்க, கட்டாயம் இந்த குறளுக்கான பொருள் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த மறதியில இருந்து எப்படிங்க வெளில வருது? I am forgetting everything, what should I do? Focus, focus. எது செய்யணுமோ அதை தாண்டி எதையுமே யோசிக்காதன்றார். நான் எதை செய்ய வேண்டுமோ அதை மாத்திரமே நீ செய். எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒவ்வொன்றையும் வள்ளுவம் தங்கத்தட்டிலே வைத்து நமக்கு கொடுக்கிற மாபெரும் பெட்டகமாக இருந்தது.